வணக்கம், நான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எறா தொக்கு செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், எறா கழுவி மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள்தூள், இதெல்லாம் போட்டு செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சட்டி காய வச்சுருக்கேன். பூண்டு போட்டுக்கிடுவோம். பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இறாக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிட்டு எறா போடுவோம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு, நம்ம எறா போட்டுக்கலாம். எறா நல்லா கழுவி மஞ்சள் பொடி போட்டு வச்சுட்டேன். இப்போ பொடி எறா தான் எடுத்துகிட்டு வந்தாங்க இன்றைக்கி. நான் நேற்றே வாங்கி கழுவி எடுத்து வச்சுருவேன் எப்பயுமே, ஒரு நாளைக்கு முன்னாடியே கழுவி. பொடி எறா தான், சரி தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம், இல்லைன்னா வறுக்க முடியாது அப்படின்ட்டு கழுவி போட்டு வச்சுட்டேன். நான் சீரக பொடியை கூட காட்ட மறந்துட்டேன். சீரக பொடி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா எறா நல்லா சுருண்டு வரட்டும். வந்தோடனே மிளகாய் பொடி போட்டுக்கலாம். சீரக பொடி போட்டால் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா நான் யூஸ் பண்ண மாட்டேன் ரொம்ப, இது இறாக்கலாம். நான் அப்படியே சாப்பிட்டா தான் அதனுடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது என் பொண்ணுக்கு பிடிக்கும். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம்.
எப்பவுமே எறா தொக்கு வெறும் சீரகம் மட்டும் போட்டு நீங்கள் வச்சு, சீரகம், நம்ம குழம்பு மிளகாத்தூள், பச்சை மிளகா, அவ்வளோதான். அது போட்டு வச்சாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படி செஞ்சால் பசங்களுக்கு பிடிக்குது. சரி, அதனால் பாருங்கள், எறா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நல்லா வதக்கணும். வதக்கிட்டால் நல்லா அந்த கவுச்சி வாசனை போயிடும் நமக்கு. அதே மாதிரி எறா மட்டும் மூடி போட்டு வேக வைக்காதீங்க. நம்ம வதக்கி விட்டுட்டு தொக்கு மாதிரி வேணும்னா நம்ம வந்து அப்படியே கொஞ்சமாக தண்ணி தெளித்து சுருளை வச்சு இறக்கிடலாம். கொஞ்சம் இது மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணிவிட்டு கொதிக்க வச்சு இறக்கிடலாம். எப்போவுமே வந்து எறா வந்து மூடி போட்டு மூடாதீங்க. அது வந்து எறா வந்து ஒரு மாதிரி அந்த சுமல் அடிக்கும் உங்களுக்கு. மூடி போட்டு மூடினீங்கன்னா. மூடி போட்டு மூடாமல் வேக வைங்க எறா மட்டும். இப்போ வந்து மிளகாத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் நம்ம. தேவையான அளவு மிளகாத்தூள். இன்றைக்கி நான் கொஞ்சம் தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறேன். ரொம்ப இது தொக்கு மாதிரி இந்த மாதிரி கிரே இதை வச்சா, அந்த மாதிரி கட்டியாக இருந்தால் நல்லா தொக்கு மாதிரி இருக்கும். இதை விட கொஞ்சம் தள தளன்னு வச்சுட்டோம்னா நம்ம நைட்டு டிஃபனுக்கு லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வைப்பேன். ஆனால் இந்த மாதிரி தொக்கோடு இறக்கி நீங்கள் ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இதுவே தண்ணி நிறையா இருக்கும் நமக்கு. அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும் இது. அதுதான் மூடி போடாமல் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வாசனைலாம் வெளியே போயிடும். அவ்வளோதான். இது அப்படியே நல்லா கொதித்து நமக்கு அப்படியே சுருண்டு வந்துடும். வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்க்கலாம் எறா தொக்கு எப்படி இருக்குன்னு. எறா வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் ஆஃபில் மூடி வைக்கணும். ஃபுல்லாக மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா கவுச்சி வாசனை கண்டிப்பாக வரும். அது வந்து ஒருத்தருக்கு பிடிக்காது. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அவ்வளோதான், எறா தொக்கு ரெடி. எறா தொக்கு ரெடி. நல்லா கட்டியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை விட சுருள வச்சுட்டா இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் பரட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால நான் இப்படியே வச்சுட்டேன். சூப்பராக சுவையாக இருக்கும். சுவையான எறா தொக்கு ரெடி. நீங்கள் இதை மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் எறா தொக்கு, ரசம், நண்டு ஃப்ரை, ரைஸ். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். இது மாதிரி எறா தொக்கு செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Okay, bye.